அங்க பசங்களை ஆட இங்க வந்து தூங்கிட்டு சும்மா விடாதடி பாத்துட்டேன் என்ன பண்ற தூக்கமா தூக்கம் தூங்குற

நடு ஜாமத்துல நாய் ஊழியர் மாதிரி காயில் வந்து கத்திடிச்சு என்ன வேணும் எனக்கு சரி உடம்பு இருக்கு இவருக்கு சரி பையன் வச்சுப்போம் அதுவா முக்கியம் ரெண்டு பேர் முகத்துல என்ன மூக்கு அது தெரியாது நேக்கு மூக்குக்கு கேட குழைச்சு பூசினா மீசையாதுங்க தானா ரெண்டு பேர் முகத்திலேயுமா ஆமா இது யாரு செஞ்ச வேலை இந்த அக்கலகாலத்துல ஒழுங்க கோலம் போட தெரிஞ்சவா அந்த கங்கா ஒட்டிதான் அவதான் நம்ம போட கோலத்தை போட்டிருக்கான் முகத்திலே கரிய பூசலி முகத்தில கரிய பூச்சரே ஒரு தூப்பில கரிய பூச்சரே அப்படி பூசலி என்ன ஏன் நானு உங்க முகத்துல சொல்லிக்கிறாபடி இருந்தது மூக்கு ஒண்ணுதான் அது கூட அபத்தம் கொடுத்த

சங்கீதம் கேட்டா பசு அண்ணா பால் கறக்கும்னு சொன்னார் நானும் அதை நம்பிட்டேன் அப்புறம் இன்னைக்கு காட்டாலே பஞ்சு பசுவுக்கு முன்னால உட்காந்து சங்கீதம் மாட ஆரம்பித்தேன் நானும் சம்பம் எடுத்து பால் கறக்க ஆரம்பிச்சேன் அவ்வளவுதான் என்ன அப்படின்னு ஒரு இடைக்கு இடை சதவிக்கிற மாதிரி ஓய் அஞ்சு வராது அவன் கொடுமை தான் நான் இங்க வந்தேன்

தெரியல எனக்கு இந்த முள்ளே அடடா பார்த்து வரப்படாதா நானே எடுத்து விட்டு இருப்பேன் அவத்துக்கு பாவம் இல்லை அவசரத்துக்கு டான்ஸ் ஆடி என் தலையை பிடிச்சுக்கோ நல்லா இருக்கி பிடிச்சுக்கோ எங்க ஆத்துக்காடிக்கு அப்புறம் உங்க தாய குடுமையை ரொம்ப ரொம்ப கும்பிடுறா என் பேரு புலிங்க நடக்கிறது மாதிரி இருக்கு காதலுக்கு தூது வந்த முள்ளு நல்ல கழுவியா பார்த்து வரப்படாது கண்ணு தலையில இருக்கு கரையில முள்ள இருக்கே பாட்டு கேட்ட நல்ல ஐட்டம் தெரியாது அவதான் என் பொண்ட ஏன் முகில பாக்குறீரா நான் முழுகிறா கூட பரவாயில்லை நானும் அப்புறம் என் காட்டுல எல்லாரும் தலைமுழுக்க முடியும் ஆயிரம் பயப்படுறேன் முடிவு பயப்படுறா நான் முடிஞ்சாவும் பரவாயில்ல எங்க ஆட்டுக்கார முழுகாம இருக்கா முழுகாம இருந்தானு பருவ பொண்ணுன்னா காப்பாத்திருப்பேன் பச்சை பொழுது தானே 游击队！

விஷயத்தை அந்த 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 ஒரு சொன்னாங்க சரி சரி அதையும் போய் போய் அங்க பார்த்தேன் பொண்ணு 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 எனக்கு இதையே பாயில கொஞ்ச நேரம் கையில வந்த உங்க புள்ள வரலையா அப்படின்னு கேட்டா அப்படின்னு ஆமாங்கோ நீங்க வேண மாப்பிள்ளைக்கு அப்பா அப்படின்னு கேட்டா சாமி அப்புறம் அப்ப என்ன ஏற்கனவே சொன்ன வயசான கேஸ் அதான் நம்ம கரீட்டுன்னா அதையே பேசி முடிச்சுட்டேன் நமஸ்காரண்ண நமஸ்காரம் வாங்க பாருங்க என்ன விஷயம் ஒண்ணு இல்ல